Hi friends, welcome to Ordinary Vlogs. இன்னைக்கு நம்ம எங்க வந்திருக்கோம்னு பார்த்தீங்கன்னா, நம்ம நாமக்கல் மாவட்டத்தில் மோகனூர் பக்கத்தில் இருக்க கோவில்பட்டிங்கிற ஒரு கிராமத்துக்கு வந்திருக்கோம். இங்க ஒரு விழா நடந்துட்டு இருக்கு. அந்த விழா எப்படி நடக்குது, எத்தனை வருஷம் நடக்குதுங்கிற பத்தி நம்ம பத்தி டீட்டெயிலாக தெரிஞ்சுக்கோம் வாங்க. இது இப்போ இந்த ஃபங்க்ஷன் இப்போ அது எவ்வளோ நாள் நடக்குதுங்க?
வாங்க வாங்க. இது வந்து இருபத்தி ஏழு வருஷத்துக்கு ஒருக்க நடக்கிறதுங்க.
ஆ
மாடு பூத்தாட்டு விழான்னு சொல்லிட்டு மூணு சாமிக்கு உட்பட்டதுங்க.
ஓகே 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 ஆ
வீரகாரன் சாமின்னு சொல்லிட்டுங்க, அப்புறம் பெருமாள் கோவில், மாசம்மா கோவில்னு சொல்லிட்டு மூணு வருஷத்துக்கு ஒருக்க, இந்த இருபத்தி ஏழு வருஷத்துக்கு ஒருக்க நடக்கிறதுங்க.
ஆ ஆ
இப்போ வந்து எனக்கு வயசு முப்பத்தி ரெண்டு ஆகுதுங்க.
ஆ
எனக்கு தெரிஞ்சு சின்ன வயசா இருக்கும்போது இந்த விழா நடந்துக்குதுங்க.
அதான் இருபத்தி ஏழு வருஷம் நடக்குது.
ஆ நடக்குதுங்க.
எத்தனை நாள் நடக்கும் இது?
இது வந்து பத்து நாள் விழா ஆகுதுங்க.
ஆ
ஆனால் பூ மாடு மஞ்சள் விரட்டு வந்து ஒரே நாளுங்க.
ஒரு ஓகே
ரெண்டு இடத்துல விடுவோம். இங்கே இப்போ நம்ம எந்த மாடு ஜெயிக்குதோ ஒரு பத்து மாடு பக்கம் வந்துருக்குதுங்க.
ஓகே
பத்து ஊருக்கு சொல்லி அனுப்பிச்சிருவோம்.
ஆ ஒவ்வொரு ஊர்லேருந்து ஒவ்வொரு மாடு.
பத்து மாடு வந்துருக்கு வந்திருக்காங்க.
ஆ
இப்போ எந்த மாடு ஜெயிக்குதோ மூணு ரவுண்டு விடுவாங்க.
ஆ
எந்த மாடு ஜெயிக்குதுங்களோ அந்த மாடு வந்து காதில் மஞ்சள் வச்சு அந்த ஊர் எந்த ஊர் மாடு ஜெயிக்குதோ அந்த ஊர் நாய்க்கு பெரிய பெரிய மனுஷனை குதிரை சவாரி மாதிரி
ஆ ஓகே ஆ
கௌரவப்படுத்துகிற விதமா
சாமியை சுற்றி ஒரு மூணு ரவுண்டு வருவாங்க.
ஓகே.
இதுதாங்க இந்த விழா.
இது இன்னும் எத்தனை நாள் நடக்கும்?
இது இன்னியோட முடிஞ்சது.
இது என்ன முடியுது?
ஆ முடிஞ்சது. இது லாஸ்ட் நாள். இது மற்ற நாள்
மொத்தம் ஏழு நாளுங்களா?
இது இல்லாம நம்ம அன்னதானம் இதெல்லாமே பண்ணி
ஒரு வாரமாக போயிட்டு இருக்கோம்.
ஒரு வாரமா?
ஆ
ஒரு வாரமா மூணு நேரமுங்களா? வீட்டில் யாரும் சமைக்கிறது இல்லை அந்த மாதிரி
மூணு யாரும் சமைக்க மாட்டாங்க. சுற்று வட்டார எல்லா ஊரும் மூணு நாளைக்கு ஒரு ஏழு நாளைக்கு சமைக்க மாட்டாங்க. மூணு வேளையும் கோயிலே சாப்பாடுங்க.
கோயிலே சார்.
அந்த அன்னதானம் மாதிரி பண்ணுறோம்.
இந்த மஞ்சு விரட்டு அப்படின்றது இப்போ பக்கத்து ஊர் அப்படிங்கிறப்போ பத்து கிராமத்துல இருந்து எல்லாருமே வந்திருக்காங்க. அதுல இருந்து ஏழு மாடு வந்திருக்கு. அந்த பத்து கிராமத்துல இருந்து ஏழு மாடு வந்திருக்கு. ஸோ அதுல எந்த மாடு ஜெயிக்குதோ அந்த மாட்டுக்கு வந்து மூணாவது தடவை எது ஃபர்ஸ்டா வருதோ அந்த மாட்டுக்கு வந்து அந்த ஊர் கௌரவிக்கிற விதமா அவர் வந்து
ம்
குதிரையில சாமியை சுத்தி மூணு ரவுண்டு கூட்டிட்டு வருவாங்க.
தலைக்கு மேல
ஓகே.
இது வழக்கம் எப்பயுமே.
மூணு ரவுண்டு விட்றாங்கல்ல, மூணு ரவுண்ட்லையும் மொதல் வர மாடு அப்படி கணக்கா இல்லை மூணுல எத்தனை ரவுண்டு?
மூணாவது ரவுண்டு எந்த மாடு வருதுங்களோ அந்த மாடு
இல்ல, ஃபர்ஸ்ட் ரெண்டு டைம் வர்றது முக்கியம் இல்ல. அது ஆமா, லாஸ்டா எந்த மாடு ஃபர்ஸ்டா வருதோ அந்த மாடுக்கு
இல்லை, லாஸ்ட்டாக வரதான். ஆ
அதுதாங்க முக்கியம்.
வந்து வின் அப்படின்ற மாதிரி சொல்லுவாங்க.
சரி சரி ஓகே.
ஆ ஆ
ம் அந்த பூ பூ எசனி பாத்தீங்கன்னா அந்த கடைசியில
ஒரு மொத்தம் மொத்தம் இரநூறு மீட்டருங்க. மொத்தம் இரநூறு மீட்ரு.
பூ எசனி
சரி, பரவாயில்ல சொல்லு.
இரநூறு மீட்டர்ல இருந்து வரணுங்க.
அழகா
மொத்தம் இரநூறு மீட்டருங்க ஸ்டார்டிங் பாயிண்ட்.
ஆ
அங்கிருந்து அந்த இரநூறு மீட்டர் தாண்டணும் இங்க வரணும்.
ஓகே. அந்த பூ போடுறதெல்லாம் எங்கே போடுவோம்?
இங்க ஒரு லைன், ஆமா இங்க ஒரு லைன் மாதிரி போட்டு பூ மாதிரி போட்டு பூ மஞ்சள் தூள் ஒரு லைன் ஃபுல்லா போட்டுருவான்.
இங்கே. ஆ
மொத்தம் இரநூறு மீட்டர்ல வந்து தாண்டி வந்துடணும்.
ஓகே.
நோட்டு கொடுத்துருந்தீங்கன்னா எழுதி வச்சு கரெக்டா பேசுவீங்க.
உன்னை கலாய்க்கிறான்.
அப்படி இல்லை,
ஃபஸ்ட்டு அந்த சாமியெல்லாம் கும்பிட்டு அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இப்போ தான் வந்து கோடு போட்டிருக்காங்க. இதுக்கப்புறம் தான் வந்து மாடு விடுற ஃபங்க்ஷன் ஸ்டார்ட் ஆகும். இந்த கோட்டில் பார்த்தீங்கன்னா பூ, அதுக்கப்புறம் அதுக்கு மேலேயே பார்த்தீங்கன்னா மஞ்சள் எல்லாமே கொ- கொட்டுவாங்க. ஃபைனலாக அந்த கோடு போட்டதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு ஒரு மாடை மட்டும் அதுக்குள்ளே அதை தாண்ட வைப்பாங்க. இது தாண்ட வச்சதுக்கப்புறம் தான் பார்த்தீங்கன்னா அந்த மூணு ரவுண்டு வந்து ஸ்டார்ட் ஆகும்.